ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்கும் ஒரு நல்லா இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி த்ரீ இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து செல் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க